ஏற்கனவே திருமணமான பிரபுதேவாவிடம் அப்படி என்ன இருந்தது? பிரபுதேவாவை வலையில் விழுந்தது குறித்து நயன்தாரா சொன்ன ஷாக் தகவல். நயன்தாரா சமீபத்தில் ஆங்கில ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். குறிப்பாக தன்னை பற்றி பிறர் பேசுவது, தன்னுடைய கடந்த கால காதல், குறிப்பாக நயன்தாரா வாழ்க்கையில் பல சிக்கல்களை கொடுத்தது பிரபுதேவாவுடன் அவருக்கு இருந்த காதல், ஆனால் அந்த காதல் திருமணம் வரை சென்று நின்றது என்பது ஊர் அறிந்த விஷயம். இந்த நிலையில் இந்த பேட்டியில் திருமணமான பிரபுதேவாவை காதலித்தது பற்றி நயன்தாரா அவருடைய பெயரை குறிப்பிடாமல் பேசுகையில், சினிமா இண்டஸ்ட்ரியில் பலவிதமான உறவுகளை பார்த்துள்ளேன். நிறைய இரண்டாம் திருமணங்களை கண்டிருக்கிறேன். நிறைய உறவுகளில் இருப்பவர்களையும் பார்த்திருக்கிறேன். அவர்களை தவறாக கூறவில்லை. அப்படித்தான் இந்த இண்டஸ்ட்ரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இப்படியான உறவுகள் எல்லாம் சரியானது என்று நினைத்தேன் என நயன்தாரா பேசியிருந்தார். இது பிரபுதேவா உடனான அவருக்கு இருந்த காதலைத்தான் இப்படி மறைமுகமாக நயன்தாரா தெரிவித்திருந்த நிலையில், திருமணமாகி 3 குழந்தைகளுடன் இருந்த பிரபுதேவாவின் மீது காதலில் விழுந்து பொது இடங்களுக்கு அவருடன் நயன்தாரா சென்று கொண்டிருந்த காலத்தில் நானும் கல்யாணமான பிரபுதேவாவை லவ் பண்றது தப்பு இல்லைன்னு நினைச்சிட்டேன் என்பதைத்தான் நயன்தாரா இப்படி நியாயப்படுத்துவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. மேலும் திருமணமான ஒருவர் மீது காதல் என்பதும் கூட அன்பின் பரிமாற்றம்தான். ஆனால் அந்த திருமணமான வாழ்க்கையில் ஏற்கனவே ஒருவர் இருக்கிறார் என்பதால் அவரை காயப்படுத்தாமலும் இருக்க வேண்டும். அந்த நேர்மை எதுவும் நயன்தாராவிடம் இருந்தது இல்லை என்பது அந்த காலகட்டத்தில் நயன்தாராவுக்கு பிரபுதேவா மனைவி ரமலதாவிற்கும் இடையே நடந்த சண்டையே சாட்சி. இதனால் நயன்தாரா தன் பக்கம் இருக்கும் தவறை மறைக்க இப்படி உருட்டுகிறார் என விமர்சனம் எழுந்துள்ள நிலையில், நயன்தாரா தன்னை நல்லவங்களா காட்டணும்னு முடிவு பண்ணிட்டா தன்னோட எக்ஸுகளை பாயிண்ட் அவுட் பண்ணி பிளேம் பண்றது ஈஸி தானே. சமீபத்தில் வந்த நயன்தாரா நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரியில கூட நயன்தாரா பாஸ்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி பெருசாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லலை. இதற்கு காரணம் பழசை கிளற வேண்டாம் என நயன்தாரா கடைபிடித்த நாகரிகம்தான். நயன்தாரா பிரபுதேவாவை லவ் பண்ண டைம்ல நயன்தாரா தமிழ்ல மோஸ்ட் வாண்டட் ஹீரோயின். அந்த டைம்ல நயன்தாரா நடித்த பெரிய ஸ்டார்ஸ் படங்கள் பல ஃப்ளாப் ஆனாலும் தமிழ் தெலுங்குல மோஸ்ட் வாண்டட் ஹீரோயினா இருந்தவர். அப்படிப்பட்ட நயன்தாரா தன்னோட லவ்வர் பிரபுதேவா பேரை வெளிப்படையா கையில பச்சை குத்திட்டு நடிச்சாரு. அதனால பிரபுதேவா கெரியர்ல எதுவும் பாதிப்பு இருந்துச்சான்னு பார்த்தா அதுவும் இல்லை. 2011 to 2013 Prabhudeva north side direction பண்ண அந்த பக்கம் போயிட்டு அங்க அடுத்தடுத்து டைரக்ஷன்ல ஹிட் கொடுத்து வேற லெவல் போயிட்டாரு. நயன்தாரா அந்த டைம்ல நடிச்சது 2 படம் தான். அதுல ஒன்று ராமராஜ்யம். அந்த படத்துக்கு கடும் எதிர்ப்பும் இருந்தது. பின்பு நயன்தாரா பிரபுதேவா பிரிவு, இதற்கு பிறகு ஒரு பிரேக்கப், அப்புறம் சம்மந்தப்பட்டவங்க பிரிஞ்சு போனா கூட என் கெரியர் போனதுக்கு அவன்தான் காரணம்னு சொல்லி நயன்தாரா ஒப்பாரி வைக்காம, எஸ் இண்டஸ்ட்ரியில எல்லாரும் பண்ற மாதிரி நானும் லவ் பண்ணேன்னு சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேண்டும். அந்த வகையில நயன்தாராவை இந்த விஷயத்துல பாராட்ட வேண்டும் என நயன்தாராவுக்கு ஆதரவாக பலரும் கருத்து தெரிவித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.